ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு இரவு 7 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி வந்து இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இப்போ மழை இல்லைனாலும் வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதம் தொடங்க போகுது. அக்டோபர் ஒரு 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள்ளே தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இப்போதைய மாடல்ஸ், அதாவது கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதங்களுக்கான மொத்த வானிலை படங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, வடகிழக்கு பருவமழை அடுத்த 3 மாதங்கள் எப்படி இருக்கலாம்ங்கிற அந்த ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அது எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குங்கிறத சொல்ல முடியாது. பட் ஆனால் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ ஆகியிருக்கானா கண்டிப்பாக ஒரு அக்யூரேசிங்கிறது பார்க்கும்போது 45% இருக்குது. 45லேருந்து ஒரு 50% பாதிக்கு பாதி அக்யூரசி இந்த யூரோப்பியன் மாடலில் இருக்குது. அந்த யூரோப்பியன் மாடலோட அவுட்புட் நேற்று வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன இருக்குது, அதில் தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கி நம்ம வந்து காலையில் பார்க்கும்போது வாராந்திர வானிலை படிவங்கள்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மாதத்திற்கான வானிலை படிவங்கள் நமக்கு இருக்குது. அந்த ஒரு மாதத்திற்கான வானிலை படிவங்களை பார்க்கும்போது அக்டோபர் 3வது வாரம் அல்லது 2வது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகுது. இந்த குறைந்த காற்று சுழற்சினால் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூழ்நிலை உருவாகியிருக்கு. இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து இந்த மாத இறுதியில் ஒரு 25, 20 தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிய வரும். இது தற்போதைய விண்ட் மாடல், அதாவது காற்றுக்கான வானிலை படம். இப்போது நீங்கள் இந்த வானிலை படம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்திற்கான, அதாவது அடுத்த மாதத்திற்கான மழை மாதிரி படம். அதாவது இது வந்து மாதத்துக்கான மழை மாதிரி படம். அதாவது அந்த ஒரு மாதம் எப்படி மழை இருக்கலாம், எங்கெங்கே மழை இருக்கலாங்கிற அந்த மாதத்திற்கான மழை மாதிரி படம். ஆக்சுவலாக இதில் இருக்கிற மாதிரி தான் நடக்குமானால் கண்டிப்பாக இருக்காது. அதில் அதை விட சற்று குறைவாக தான் இருக்கும். அதாவது எதிர்பார்ப்புகளை நம்ம இதில் பார்க்குற எதிர்பார்ப்புகளை 100% பார்க்குறோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது 60 முதல் 50% தான் நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹோப் கொஞ்சம் குறைச்சிட்டு பாருங்கள். அதாவது எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு பார்க்குறது ரொம்ப நல்லது. அதாவது அக்டோபர் மாதத்திற்கான வானிலை படிவத்தில் நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது வட இந்தியா பகுதியில் குறிப்பாக நம்ம ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா, விசாகப்பட்டினத்துக்கு அந்தாண்ட வடக்கு ஆந்திரா பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி, அதிகமாக மழை பதிவாகிற மாதிரி, அபவ் நார்மல் அந்த இடங்கள்லாம் மழை பதிவாகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கணும்னா நம்மளுடைய வட மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுனால ஒரு சில நாட்கள் மழை பெய்யும். அந்த ஒரு மழையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்காங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை வட இந்தியாவில் எதுக்குனால அதிகமாக இருக்குங்கன்னு ஒரு முக்கியமான ரீசன் நம்ம சொல்லணும்னா, இந்த மாத இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஒரு புயல் சின்னமோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது புயல் சின்னமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் அது ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடும். அந்த தாழ்வு மண்டலம் காரணமாக வட இந்திய பகுதியில் அதிகமான மழை மேகங்கள் காண்பிச்சாங்க. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நவம்பர் மாதம்.
இந்த நவம்பர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை ரொம்ப பீக்காக இருக்குது. அதாவது ரொம்ப வலிமையான நிலையில் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும். மோர் ஓவர் நம்மளுடைய வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்காலை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர மாநிலங்களில் பெரும்பாலான இடங்களில் அதிகமான மழை மேகங்கள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் ஆந்திரா பகுதியிலையும் அதிகமான மழை வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் இயல்பை விட கூடுதலான மழை இருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. கூடுதலாக நம்மளுடைய கேரளாவிலையும் மழை இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. தென்னிந்தியா பகுதியில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதில் கீழே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது இலங்கையிலேருந்து கீழே வந்து பார்க்கும்போது பெருசாக மழை மேகங்கள் இல்லை, பெருசாக மழை பதிவாகிற மாதிரியும் இல்லை. இயல்பை விட மிக மிக குறைவான மழை, பற்றாக்குறையான மழை நம்மளுடைய ஈக்குவேட்டர் லைன் சொல்லக்கூடிய பூமி ரேகை பகுதியில் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலு குறைந்த நிகழ்வு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும் போது அந்த வலு குறைந்த நிகழ்வுகள் எல்லாம் அந்த பூமி திரையை ஒட்டி மற்றும் இலங்கையை ஒட்டி பயணிக்கக்கூடும். ஆனால் இப்போது இந்த ஒரு மாடல்ஸ் எல்லாம் என்ன காமிக்கிறாங்கன்னா ஒரு வலு குறைந்த நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு மாடல்ஸ் காமிக்கிறாங்க. அப்போது வலு குறைந்த நிகழ்வுகள் உருவாகலாம் எப்படி இருக்கலாம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான நிகழ்வுகள் தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு புயல் சின்னமாகவோ வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் நம்மளுடைய அக்டோபர் நவம்பர் மாதத்தில் காமிக்கிறாங்க. ஏன்னா அக்டோபரில் ஆல்ரெடி ஒரு தாழ்வு மண்டலம் நம்ம சொல்லியிருந்தோம். நவம்பரில் ஒரு வலுவான நிகழ்வுகள் இரண்டு நிகழ்வுகள் குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிற மாதிரி அந்த ஒரு மழை அதில் அளவுகள், அதாவது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் மாதத்துக்கானது. டிசம்பர் மாதத்தில் வட இந்தியா பகுதியில் பெருசாக மழை இல்லாத மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ஒடிசா, அசாம் மற்றும் ஆந்திராவுடைய தெற்கு பகுதிகள், வடக்கு பகுதியில் பெருசாக மழை இல்லாத மாதிரியும், இதே ஆந்திராவுடைய தெற்கு பகுதி கீழே, அதாவது நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டாக இருக்கட்டும், அதே போலடைய நம்ம தென் தமிழ்நாடு பகுதியிலும் ஓரளவுக்கு மழை காமிக்கிறாங்க. ஓரளவுக்கு பரவலாக நல்ல மழை இருக்கிற மாதிரி இந்த ஒரு கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்குது. ஒட்டுமொத்தமாக ஒரு 3 மாதத்துக்கான மழை மாதிரி படங்களை எடுத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு தமிழ்நாட்டுக்கு இயல்பான மழை அல்லது இயல்பை விட சற்று கூடுதலான மழை கிடைக்கிற மாதிரி காண்பிக்கிறாங்க. ரொம்ப ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கும் போது இயல்பை விட கூடுதலான மழை தான் காண்பிக்கிறாங்க. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இயல்பான மழை, இயல்பை விட சற்று கூடுதலான மழை, 10 முதல் 20% கூடுதலான மழை எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கணிப்பாக இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய கணிப்புகள் வருகின்ற 20ஆம் தேதிக்கு மேலே, 20ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே நம்மளுடைய கணிப்புகள் வடகிழக்கு பருவமழை பற்றி இருக்கக்கூடும். இது தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள். நம்ம இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்க்கணும். இந்த ஒரு 3 மழை மாதிரி படங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த பூமி திரையக பகுதியில் இந்த இலங்கைக்கு கீழே பெருசாக மழை மேகங்கள் உருவாகிற மாதிரி, மழை அதிகமாக பதிவாகிற மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும்.
தென் தமிழ்நாடு மற்றும் இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட குறைவான மழை அல்லது இயல்பான மழை பதிவாகிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிற வாய்ப்புகளும் வரக்கூடிய நாட்களில் இருக்குது. இந்த ஒரு மழை மாதிரி படங்களை வச்சு பார்க்கும்போது இந்திய பகுதியில், தென்னிந்திய பகுதியில் தென் தமிழ்நாடு கீழே, அதாவது தென் தமிழ்நாடு கேரளாவில் மழை குறைவாகவும், வட இந்தியா பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் மழை கூடுதலாகவும் பதிவாகிற மாதிரி தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் இருக்குது. இதில் நம்மளுடைய ஒப்பீனியன் கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. இப்படி தான் நடக்குமானா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் நம்ம முன்னாடியே சொன்னோம், வலுவான நிகழ்வுகள் உருவாகுதுன்னு. இந்த வலுவான நிகழ்வுகள் உருவாகும் போது பருவமழை பாதிப்படையக்கூடிய, ஏன்னா அந்த ஒரு நிகழ்வுகள் உருவாகும்போது அந்த ஒரு காற்றுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் வீசக்கூடிய கிழக்கு திசை காற்று வேறுபாடு ஏற்படும். அதனால வந்து பார்த்திங்கன்னா பருவமழையில் சற்று தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்குது. இன்னும் போக போக நமக்கு இந்த ஒரு நிலை எப்படி இருக்குங்கிறது கூடிய சீக்கிரம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கங்கள் கிடைச்சிரும். இந்த ஒரு மழை மாதிரி படங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழையும் தென் மாவட்டங்களில் இயல்பை விட குறைவான மழையும் பதிவாகிற மாதிரி காண்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த ஒரு மழை மாதிரி படங்களை உங்களுக்கு வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு வந்து தெளிவான விளக்கங்களோடு எந்தெந்த மாவட்டங்கள் நல்ல மழை பெறும், எந்தெந்த மாவட்டங்கள் இயல்பைவிட குறைவான மழை பெறுங்கிற தகவல். பட் தற்போதைய இந்த கடல் சார்ந்த அமைப்புகள் 2020 2021 ஒத்து போகிறதுனால கண்டிப்பாக இந்த கிழக்கு திசை காற்றுனால ஒரு நல்ல மழை கிடைக்கும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை ஓரளவுக்கு நல்ல மழையோடு போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் கொஞ்சம் ஓரளவுக்கு மழை கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. போன வருஷம்லாம் சொல்லணும்னா ரொம்ப மழை குறையும்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு சில இடங்களில் மழை பெஞ்சதை வச்சு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கணக்கு காமிச்சிட்டாங்க. சென்னையில் பெஞ்ச மழையை வச்சு இந்த மிச்சாங் புயலை வச்சு கணக்கு காமிச்சிட்டாங்க. வட மாவட்டங்களில் பிற இடங்கள்லாம் பெருசாக மழையே இல்லை. ஏதாவது மாதத்தில் ஒரு மழை ரெண்டு மழை பெஞ்சுது வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில். அப்படி ஒரு நிலைமை இருந்தது. தற்போது அந்த ஒரு நிலைமை இருக்காதுன்னு நான் ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். பார்ப்போம் அது எப்படி இருக்குங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடமும் ஜனவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை எக்ஸ்டெண்ட் ஆகிறதுனால கண்டிப்பாக ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம வந்து செப்டம்பர் 25க்கு அப்புறம் ஒரு உறுதியான விளக்கங்களோடு நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த ஒரு ரிப்போர்ட் நம்ம கொடுக்குறதுக்கான முக்கியமான ரீசன், பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்க போதுன்னு ஒரு மாதத்துல முன்னாடி ரிப்போர்ட் கொடுக்க சொன்னீங்க. தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், எந்தெந்த மாதம் எப்படி இருக்குங்கிறது. இன்னும் நமக்கு போக போக இன்னும் நமக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைச்சதும் நம்ம சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டும் கணினி சார்ந்த கணிப்புகளும் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களோடு இந்த மாதம் இறுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.